இன்றைய வசனம் நியாயாதிபதிகள் 4ஆம் அதிகாரம் 21வது வசனம். அவன் நெற்றியிலே அந்த ஆணியை அடித்து போட்டாள். அது உருவி போய் தரையிலே புதைந்தது. அப்பொழுது ஆயாசமாய் தூங்கின அவன் செத்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். சிசெரா தூங்கின தூக்கத்தை ஆயாசமான ஒரு தூக்கம், மரணத்துக்கு ஏதுவான ஒரு தூக்கம் என்று அழைக்கலாம். இந்த தூக்கத்திலிருந்து எழுந்திருக்க முடியவில்லை, யுத்தம் செய்யவும் முடியவில்லை. தன் தேசத்திற்கு தோல்வியை தான் கொண்டு வந்தார் பிரியமானவர்களே. இன்றைக்கு தெபொராளின் நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் கானானிய ராஜாவாகிய யாபீனுக்கு கீழே அடிமைகளாய் இருந்தார்கள். அவனுடைய சேனாபதிக்கு சிசெரா என்று பெயர். அவனுக்கு 900 இரும்பு ரதங்கள் இருந்தன. 20 வருடம் இஸ்ரவேல் ஜனங்களை இந்த ராஜா கடுமையாய் ஒடுக்கினான். ஆகவே இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள தெபொராள் இஸ்ரவேலின் தளபதியுமாய் இருந்த பாராக் சிசெராவோடும் கூட யுத்தம் செய்ய தீர்மானித்தார்கள். இந்த யுத்தத்துல கர்த்தருடைய பங்கு மிகவும் முக்கியமானது பிரியமானவர்களே. இன்றைக்கு நாமும் கூட கர்த்தருக்காக, தேவ ஜனங்களுக்காக வைராக்கியமா நாம் நிற்போமானால் கர்த்தரும் கூட எப்போதும் நம் பக்கம் எழுந்து நிற்பார் அல்லவா பிரியமானவர்களே. ஒரு பக்கம் சிசெராவுக்கு கன நித்திரையின் ஆவியை கொண்டு வந்தார். அவன் மரண நித்திரையாக அயர்ந்து தூங்கிவிட்டான். யாரை கொண்டு கர்த்தர் ஜெயித்தார் பாருங்களேன். ஒரு சாதாரணமான குடும்ப பெண்ணாகிய யாகேலை கொண்டு 900 இருப்பு ரதங்கள் கொண்ட சேனாபதியை முறியடிக்க அவள் உபயோகித்த ஆயுதம் என்ன தெரியுமா? வெறும் கூடார ஆணியும் ஒரு சுத்தியும் தான் பிரியமானவர்களே. கர்த்தர் யுத்தம் செய்யும் போது சிசெராவுக்கு விரோதமாக அவர் என்ன செய்தார் தெரியுமா? நியாயாதிபதிகள் 5:4 விட முதலாவது பூமி அதிர்ந்தது, வானம் சொரிந்தது, மேகங்களும் தண்ணீராய் பொழிந்தது. ஒரு பக்கம் வானத்திலிருந்து மழை பொழிய ஆரம்பித்தது, சேறு உண்டானது. இருப்பு ரதங்களால் முன்னேறவே முடியல, புதைய ஆரம்பித்தன. பூமி அதிர்ச்சியால் நிலங்களும் வெடித்தன. ஆகவே சிசெரா கால்நடையாய் ஓட வேண்டியதாயிற்று பிரியமானவர்களே. நியாயாதிபதிகள் 5:20 கூட வானத்திலிருந்து யுத்தம் உண்டாயிற்று, நட்சத்திரங்கள் தங்கள் ஆயனங்களில் இருந்து சிசெராவோடே யுத்தம் பண்ணின என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் யுத்தம் பண்ணினதுனால வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகள் சிதறண்டு ஓட ஆரம்பித்தன. அந்த ஆவிகளை கும்பிட்ட சிசெராவின் வீரர்களுக்கு பயமும் நடுக்கமும் உண்டாயிற்று. இன்றைக்கு உங்களுக்கு ஒருவேளை உங்க குடும்பத்துக்கு விரோதமாக எழும்புகிற யுத்தத்தை கர்த்தருடைய கரத்துல நீங்கள் ஒப்பு கொடுங்க. அப்பொழுது உங்களுடைய எதிரிகள் தோல்வியை காண்பார்கள் பிரியமானவர்களே. உங்களுக்கு விரோதமாக ஒருவேளை எந்தெந்த நபர்கள் யுத்தம் பண்ண எழும்புறாங்களோ, எந்தெந்த ஆயுதங்கள், எத்தனை இருப்பு ரதங்கள் இருந்தால் என்ன, ஆனா பாருங்களேன் 900 இருப்பு ரதங்கள் இருந்தது. ஆனா பாருங்க, இந்த யுத்தத்துல வெறும் கூடார ஆணியும் ஒரு சுத்தியும் தான். ஆனா எப்படி யாகேலை கொண்டு 900 இருப்பு ரதங்கள் கொண்ட சேனாபதியை முறியடிக்க அவள் உபயோகித்த ஆயுதம் வெறும் கூடார ஆணிதான், ஒரு சுத்தி தான். அப்படி போல கர்த்தர் இன்றைக்கும் கூட உங்களுடைய குடும்பங்களுக்கு விரோதமாக ஒருவேளை எத்தனையோ யுத்தங்களை பண்ணலாம். உங்க குடும்பத்தின் நபர்களுக்காக குடும்பத்தின் நன்மைகளை செய்ய விடாதபடி தடைகளை கொண்டு வரலாம், சமாதானத்தை கெடுக்கலாம், நிம்மதியை கெடுக்கலாம். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு தோல்வியை கொண்டு வரும்படியாக சத்துரு பல திட்டங்களை கொண்டு வந்து ஒருவேளை உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் பாருங்க, நீ உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் கர்த்தர் பிரியமானவர்களே. உங்களுடைய அந்த யுத்தத்தை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களுடைய எதிரிகள் தோல்வியை காண்பார்கள் பிரியமானவர்களே. உங்களுக்கு விரோதமாக யார் யார் யுத்தம் பண்ணுகிறாங்களோ, எதிரிகளா புறப்பட்டு வர்றாங்களோ, அவங்க தோல்வியை கண்டடைவார்கள் பிரியமானவர்களே. நீங்கள் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றி மேல் வெற்றியை நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு தருவார் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள் பிரியமானவர்களே. ஜெயம் கொள்ளும்படியாக, உங்கள் வாழ்க்கையை கட்டும்படியாக கர்த்தர் எழும்புவார். பெரிய காரியங்களை நிச்சயமாக செய்வார் பிரியமானவர்களே. எப்படி சிசெரா என்ற பெயர் அவனுக்கு 900 இருப்பு ரதங்கள் இருந்தன என்று சொல்லி பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி கொடுமையாய் கடுமையாய் ஒடுக்கினான். ஆனா பாருங்க, எத்தனை ரதங்கள் இருந்தா என்ன, எத்தனை ஆயுதங்கள் இருந்தால் என்ன, ஆனா கர்த்தருக்கு அது லேசான காரியம். ஒருவேளை பெரிய ரதங்களோடு யுத்தங்களோடு வருகிறதை போல உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கலாம். பிசாசு பல வகைகளிலே உங்களை பயப்படுத்தி கொண்டு இருக்கலாம். ஆனா நீங்க பயப்படாதீங்க. ஒருவேளை பலவீனங்களா இருக்கலாம், நோயா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையிலே சத்துரு பிசாசு வெள்ளம் போல உங்களுக்கு பெரிய ஒரு யுத்தத்தை செய்வது போல உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்க பயப்படாதீங்க. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை தருவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி. அப்பா, அந்த வேளையிலும் கூட ஆண்டவரே அப்பா உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அன்றைக்கு தெபொராளின் நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரே கானானிய ராஜாவாகிய யாபீனுக்கு கீழே அடிமைகளாக இருக்கும்போது ஆண்டவரே அப்பா சிசரா அவனுக்கு ஆண்டவர் எத்தனை 900 ரதங்கள் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா ஜனங்களை 20 ஆண்டுகள் ஒடுக்கினாலும் கூட கர்த்தர் ஏற்ற வேளையிலே ஆண்டவரே இந்த தெபொராளை கொண்டு ஆண்டவரே நீங்க பெரிய காரியங்களை செய்தீரே ஆண்டவரே. அதே வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கும் கூட எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே ஒருவேளை ஆண்டவரே அப்பா எத்தனை ஆண்டவரே அப்பா பெரிய ஆண்டவரே ஒரு ரதம் போல எழும்பி ஆண்டவரே குடும்பத்தை முடக்கிவிட, சமாதானத்தை கெடுக்க, நிம்மதியை கெடுக்க, ஆசீர்வாதத்தை கெடுக்க, நன்மைகளை தடை பண்ண ஒருவேளை ஆண்டவரே பிசாசு வெள்ளம் போல அந்த குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற அத்தனை ஆயுதங்களும் இந்த வேளையிலும் கூட முடங்கி போகட்டும் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை நீங்க கையில எடுத்து ஆண்டவரே ஒரு தெபொராள் மூலமா எப்படி ஆண்டவரே அப்பா ஆண்டவரே ஒரு பெரிய ஆண்டவரே ஜெயத்தை நீங்க கொடுத்தீங்களோ ஆண்டவரே ஏசப்பா, அதே வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே ஏசப்பா இன்றைக்கும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை எல்லாம் நீர் அறிந்தவர் ஆண்டவரே. அப்பா சிசெராவை முறியடித்தது போல ஆண்டவரே இந்த நாளில பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற யுத்தங்கள் எல்லாம் முடங்கி போகட்டும். ஒரு பெரிய வெற்றியை தந்து பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. அவர்களுடைய தோல்வியெல்லாம் ஆண்டவரே ஜெயமாக மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா ஆசீர்வாதத்தை காண செய்யுங்க, நன்மைகளை காண செய்யுங்க. இந்த யுத்தத்தை நீங்க அந்த பிள்ளைகளுக்கு செய்து ஜெயத்தை கொடுக்கறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.